வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரம் சம் சரம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. வாரியூர் சமக்கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவடியே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வரிசைப்படி பாடலன் 901 ஆரம் முலைகாட்டின தோங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருள்விளக்கமும் பழனியாண்டவன் திருவடிக்கும் வயலூர் வள்ளலின் திருவடிக்கும் சமர்ப்பணங்கள். ஒரு ராஜன். இந்த பாடல் வயலூர் தலத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். வயலூர் தலத்தில் பாடப்பெற்ற பாடல் ஒரு துள்ளலான சந்த குறிப்புடைய பாடல். தானதன தாத்த தானதன தாத்த தானதன தாத்த தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். முருகா விலைமாதர் மீதுள்ள மயல்தீர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஆரமுலை காட்டி மாறநிலை காட்டி ஆடை அணி காட்டி அனுராக ஆலவிழி காட்டி ஓசை மொழி காட்டி ஆதரவு காட்டி எவரோடும் ஈரநகை காட்டி நேரநகை காட்டி ஏவினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர் வலை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ. வீர அபர ஆட்டு சூரர் படை காட்டில் வீழ அனலை ஊட்டி மயில் ஊர்தி வேலை உரை நீட்டி வேலைதனில் ஓட்டு வேலை விளையாட்டு வயலூரா சேரமலை நாட்டில் வாரமுடன் வேட்ட சீலி குறவாட்டி மணவாள தேச புகழ் தீட்டி ஆசை ஒரு கோட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. ஆரமுலை காட்டி மாறநிலை காட்டி ஆடை அணி காட்டி அனுராக ஆலவிழி காட்டி ஓசை மொழி காட்டி ஆதரவு காட்டி எவரோடும் ஈரநகை காட்டி நேரமிகை காட்டி ஏவினைகள் காட்டி உறவாடி ஏதமயல் காட்டு மாதர்வலை காட்டி ஈடழிதல் காட்டல் அமையாதோ அப்படின்னு முதல் பகுதியை முடிகிறார். இப்ப முத்துமாலை அணிந்துள்ள கொங்கையை காட்டி மார்பினுடைய தன்மையை காட்டி மாற நிலை மன்மதனுடைய கலை கொக்கோவ சாஸ்திரத்தில் உள்ள காம நிலைகளை காட்டி ஆடை ஆபரணங்களை காட்டி காம இச்சையை ஊட்டும் விஷம் கொண்ட கண்களை காட்டி பண் ஓசை கொண்ட சொற்களை காட்டி அன்பினை காட்டி யாரோடும் குளிர்ந்த சிரிப்பை தயையை காட்டும் சிரிப்பை காட்டி பொழுதெல்லாம் மிகை தீச்செயலையை காட்டி அல்லது தீச்செயலை காட்டியே செய்த வினைகளை பெருக்கி அல்லது அவர் தொழிலுக்கு உரிய செயல்களை காட்டி சிநேகம் செய்து நட்பை காட்டி கேடு விளைக்கும் மயல் காம மயக்கத்தை காட்டும் அல்லது ஊட்டும் மாதர்கள் தம்முடைய காம வலையை விரித்து என்னுடைய வலிமையெல்லாம் தொலைந்து போகும்படி செய்வித்தல் அடங்காதா, அது இல்லை என்று ஆகிவிடாதான்னு கேட்கிறார். ரெண்டாவது பதில வீர அபர ஆட்டு சூரர் படை காட்டில் வீழ அனலை ஊட்டி மயில் ஊர்தி வேலை உரை நீட்டி வேலை தன்னில் ஓட்டு வேலை விளையாட்டு வயலூரா. என்ன அற்புத வரிகள்! ஆகா, வீர அபர ஆட்டு வீரத்துடன் எதிர்க்கும் வல்லமை கொண்ட சூரர்களின் சேனை என்னும் காட்டில் நெருப்பு விழும்படி புகுவித்து மயில் வாகனத்தை ஊர்ந்தவனே.
வேலாயுதத்தை அதன் உரை நின்றும் எடுத்து நீட்டி கடலில் செலுத்திய வேலை செய்கையாம் விளையாட்டை மேற்கொண்ட வயலூர் பெருமாளே. வேலுங்கிற வார்த்தையில என்ன வார்த்தை ஜாலம் சிரித்து பாருங்க. சேரமலை நாட்டில் வாரமுடன் வேட்ட சீலி குறவாட்டி மணவாளா. மலைநாட்டில் சேர வள்ளிமலை பிரதேசத்தில் சேர சேர்ந்து வாரமுடன் அன்புடனே நீ விரும்பிய சீலம் நல்லொழுக்கத்தை பூண்டிருந்த குரத்தி வள்ளியின் மணவாளனே, அல்லது உன்னை சேருவதற்கு வள்ளிமலை பிரதேசத்தில் அன்போடு விரும்பியிருந்த நல் ஒழுக்கத்தழாகிய குரத்தியின் மணவாள பெருமாளே. தேசு புகழ் தீட்டி ஆசை வரு கூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. உனது ஒளிவாய்ந்த புகழை விளக்கமுறச் சொல்லி ஆசை மிகும் கோட்டி கூட்டத்தாராகிய தேவர்களின் சிறையை நீக்கிய பெருமாளை ஈடெழுதல் அமையாதோன்னு வேண்டுகிறார். இப்போ இதுல மிகை காட்டி, அதாவது மிகைனா தீச்செயல், குற்றமே செய்யும் குணமென கொள்ளும் கொள்கையால் மிகை பல செய்தேன்கிறார் சுந்தர பெருமான். அடுத்தது வீர அபராட்டு. அபரம்னா எதிர், ஆட்டுன்னா வல்லமை. வேலுக்கு உரை, அதாவது வேலை உரை நீட்டி, வேலுக்கு உரை வந்து அதாவது ஆயுத கூடு உண்டு, வேலுக்கு உரை ஆயுத கூடு உண்டுன்னு இதனால தெரியுது. அதனால வேலை உரை நீட்டிங்கிறார். திருப்பூர்ல தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஏதாவது ஒரு விஷயம். அடுத்தது வேலை தனில் ஓட்டு வேலை விளையாட்டு வேலூரா. வேலையில் வேலை விட்டது, கடல் சுவரை வேலை விட்ட திருவிளையாடல். முருகவேள் உக்ரபாண்டியராய் அஸ்வமேதா 96 யாகங்கள் செய்த போது இந்திரன் பொறாமை கொண்டு வருணன் நோக்கி நீ கடலாய் உறுத்து சென்று மதுரை அடிப்பாய் என்ன. வருணனும் அங்கனமே கடலை மதுரை மேல் பொங்கி வரச் செய்தான். உக்ரபாண்டியனுடைய கனவிலே இறைவன் தோன்றி உன்னுடைய வேல்படையை எரிந்து வெற்றி கொள்ளினார். இந்த வேல் சிவபெருமான் உக்ரபாண்டியன் கழித்தது. பாண்டியனும் அவ்வாறே அந்த வேலை பொங்கி வரும் கடல் மீது செலுத்த கடல் கர்றென வறண்டு கால் மட்ட அளவுக்கு சுருங்கி நின்று அடங்கி போயிடுச்சு. அதைத்தான் சொல்றாரு, கருங்கடல் பொரிய ஒருங்கு வேல் விடுத்த அதற்கருள் கொடுத்த முதல் பெரு நாயகனார் கல்லாடத்துல 75வது பாட்டுல.
தெரியல. அது போதும், நாய் தெரியலையே.
இனி கடல்ல வேலை விட்டதும் கடல் நடுவே மாமரமாய் நின்ற சூரன் மீது முருகவேள் வேலை ஏவியதையும் இந்த அடி குறிக்கும். மணித்தோகை மேல் தோன்றி மா கடல் சூர் வென்றோன் அணிச்சேவடி எம் அரங்கர். இரும்பல் காஞ்சியில கடல் மாக்கொன்ற தீப்படர் நெடுவேல்ங்கிறார் கல்லாடத்துல 41வது பாட்டுல. அதையும் நம்ம இந்த இடத்துல குறித்து கொண்டு இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். முதல்ல மாதர் வயல் தான். மாதர் வலை, மாதர் மயல் தான். மாதர் வலைப்படுதல், மாதர் வலை, மாதர் மையலில் விழுதல் தான் சொல்றாரு. ஏற்கனவே படித்தது நிறைய திருப்பூர்ல. முதல் பகுதியில் ஆரம் முனை காட்டி, ஆரம்னா முத்து, ஆரம்னா சந்தனம்னு பொருள் கொண்டா கூட சந்தன குழம்பு உள்ள முலைகளை காட்டுகின்றது அப்படின்னு பொருள் கொள்ளலாம். மாற நிலை காட்டி, மாறன்னா மன்மதன், காமவேள், மன்மதனின் மலர்க்கணைகளால் காமமயக்கம் கொண்டுள்ளதாக விலைமாதர்கள் காட்டிக்குவாங்க. உண்மையில அவர்கள் பொருளை விரும்பித்தான் அப்படி நடிப்பாங்க. அனுராக ஆல விழி காட்டி, அனுராகம்னா அன்பு, காமப்பற்று, ஆலம்னா விஷம், விடமானது உண்டாரை கொல்லும், விலைமாதர் விழியானது கண்டாரையும் கொல்லும். ஓசை முடிகாட்டி, ஓசைங்கிறது வெட்டு ஓசை, அது பொருளற்றது, பொருள் விளங்காது. ஒலி என்பது பொருளுடையது, அது எழுத்தும் சொல்லுமா விளங்கும். ஓசை மொழி என்றால் அது விலைமாதர் சினுங்குதலை குறிக்கும். காம மேலிட்டால அன்போடு சினுங்குவது போன்று பாசாங்கு செய்தல் விலைமாதருடைய சாகச செயல். ஆதரவு காட்டி, ஆதரவு ஆதரவுனா அன்பு, அது உள்ளத்தில் வழங்குவது. நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் அருள்வாக்கை நம்ம இந்த இடத்துல நினைச்சுப்பாங்க. எவரோடும் ஈரநாயை காட்டி, ஈரம்னா அன்பு, ஈர அன்பினர் அப்படின்னு தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றதை கேட்கணும். நேர மிகை காட்டி, மிகை என்பது தீய செயல், குற்றமே செய்தும் குணமென கொள்ளும் கொள்கையால் மிகபல செய்து சுந்தர் தேவாரத்தில். ஏத மயல் காட்டும் மாதர், ஏதம்னா துன்பம், குற்றம், விலைமாதர் மயல் துன்பத்தை விளைக்கும், விளைவிக்க வல்லது விளைவிக்கும். ஈடறிதல் காட்டல் அமையாதோ, ஈடுனா வலிமை, பெருமை. வீர அபர ஆட்டு சூரர் படைகாட்டு, அபரம்னா எதிர், மேற்கு, அழிவிற்கு காரணமான செயல். அபரபட்சம்னா தேய்பிறை. மலைநாட்டில் சேர வாரமுடன் நீ வேட்ட சீலி குறவாட்டி மணவாள. மலைநாடுனா வள்ளிநாடு, வள்ளிமலை நாடு, வேட்டெல்லாம் விரும்பி செய்தல். சீலினா ஒழுக்கம் மிகுந்தவள், வள்ளிநாயருடைய தவ ஒழுக்கத்தை குறிக்கிறது. தவ ஒழுக்கத்தில் அவருக்கு இணை, அவளுக்கு இணை அவதான். குறவர் குலத்தில் வளர்ந்தால் வள்ளிநாயகி குறவாட்டினார். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை விளையாட்டு, குறவாட்டி மணவாளங்கிற. அடுத்தது முருகன் வள்ளியை திருமணம் புரிந்த வரலாறு இந்த பாடல் சொல்றாரு. இவங்க தெரிஞ்சதுதான், நிறையா திருக்குறளில் படிச்சிருக்கோம்.
பெருமான் மலையும் கோவில் கொள்ளும் பெருமாமலையும் பேராமலையும் நட்டான் அழகுசெய் காயமலையும் பெருமாளை முருகன் தனிவேல் முருகன் வினைகள் இரண்டு ஆறும் தனியார் அருளும் தனித்து மூன்றும் பேசும்
அடுத்தது தேசு புகழ் தீட்டி, தேசுனா ஒளி, அழகு, பெருமை. ஆசை வரு கோட்டி, கோட்டினா கூட்டம், அதாவது கோட்டிங்கிற சொல் வடமொழியில் கோஷ்டின்னு வழங்கப்படும். ஆசையோடு வழிபட்டு கொண்டிருந்த கூட்டத்தார் சொல்றார். வேலை விளையாட்டு வயலூர், வயலூர் திருத்தலம் தெரிஞ்சதுதான். திருச்சாப்பள்ளிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவு. அருணகிரி பெருமானுக்கு முருகப்பெருமான் காட்சி வந்து அவருடைய நாவில் தன் வேலால் ஓம் என்று எழுதி திருப்புகழ் பாட அருளிய திருத்தலம். அக்னிதேவன் வணங்கிய தலம். இந்த தலத்தில் வள்ளி தெய்வானை சமேதரா சுப்பிரமணிய சுவாமி அருள் புரிகிறார். இந்த தலத்தில் திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. குழந்தைகளின் தோஷங்களை நிவர்த்திக்கும் தலம். சோழர் காலத்திய கல்வெட்டுகள் திருக்கோயிலின் பழமைக்கு சான்று. முருகன் தன் வேலால் உருவாக்கப்பட்ட சக்தி தீர்த்தம் என்னும் அழகு நிறைந்த திருக்குளம் திருக்கோயில் முன்புறம் இருக்கு. இந்த பாடலோட என்ன கருத்துரைனா, இந்த பாடல் என்ன கருத்துரைனா, முருகா விலைமாதர் மயில்தீர அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருடும் வயலூர் அமர் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
வரதா முருகா முருகா வரதா.